ஓம் சாந்தி. 22/12/2024. ரிவைஸ் 17/3/2003. மதுபன் அவ்யக்த பாப்தாதா. தலைப்பு: சதா தன்னுடைய சோமானத்தில் இருக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும், அனைவருடைய சகயோகி ஆக வேண்டும் மற்றும் சக்திசாலி ஆக்க வேண்டும். இன்று பாக்கிய விதாத்தா பாப்தாதா நாலா புறங்களிலும் உள்ள ஒவ்வொரு குழந்தையினுடைய நெற்றியில் பாக்கியத்தின் மூன்று ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒன்று பரமாத்மா பாலனையின் பாக்கியவான் ரேகை, இரண்டாவது சத்தியமான ஆசிரியரின் சிரேஷ்ட படிப்பின் பாக்கியவான் ரேகை, மூன்றாவது ஸ்ரீமத்தினுடைய ஜொலிக்கக்கூடிய ரேகை. நாலா புறங்களிலும் உள்ள குழந்தைகளுடைய நெற்றியின் நடுவில் மூன்று ரேகைகளும் மிகவும் நன்றாக ஜொலித்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் அனைவரும் கூட தங்களுடைய மூன்று பாக்கியத்தின் ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தானே? தங்களுடைய மூன்று பாக்கியத்தின் ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எப்பொழுது பாக்கிய விதாத்தா குழந்தைகளாகிய உங்களுடைய தந்தையாக இருக்கிறாரோ அப்போது சிரேஷ்ட பாக்கியம் உங்களை தவிர வேறு யாருக்கு எப்படி இருக்கும் முடியும்? உலகத்தில் அநேக கோடிக்கான ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கோடிக்கணக்கானவர்களில் இருந்து 6 லட்சம் பேர் கொண்ட பரிவாரம் எவ்வளவு குறைவானவர்களாக இருக்கிறார்கள் என்று தந்தை பார்க்கின்றார். இந்த சங்கம யுகம் உழைப்பதற்கான யுகம் அல்ல, சர்வ பிராப்திகளை அனுபவம் செய்வதற்கான யுகம். 63 பிறவிகளாக உழைத்தீர்கள். ஆனால் இப்போது உழைப்பிற்கான பலனை பெறுவதற்கான யுகம், அதாவது அப்படிப்பட்ட சமயமாகும். இப்பொழுது இந்த வருடம் பாப்தாதா குழந்தைகள் மீது உள்ள சிநேகத்தினால் எந்த ஒரு குழந்தையும் எந்த ஒரு பிரச்சனையிலையும் உழைப்பு செய்வதை பார்க்க விரும்பவில்லை. பிரச்சனை முடிவடைய வேண்டும் மற்றும் சமாதான சக்தி சுரூபமாக வேண்டும். இமயமலையை விட பெரிதாக இருந்தாலும் 100 மடங்கு பிரச்சனையின் சுரூபமாக இருந்தாலும் அது உடல் மூலமோ மனதின் மூலமோ மனிதர்கள் மூலமோ இயற்கை மூலமோ வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம். பரஸ்திதி உங்களுடைய சுயஸ்திதிக்கு முன்னால் ஒன்றுமே கிடையாது. மேலும் சுயஸ்திதிக்கான சாதனம் சோமானம்.
சோமானம் நேச்சுரலாக இருக்க வேண்டும். நினைக்க வேண்டியதாக உள்ளது என்பது கூடாது. அடிக்கடி உழைக்கக்கூடாது. இல்லை இல்லை, நான் சுய தரிசன சக்கரதாரி, நான் கண்ணின் மணி, நான் இதய சிம்மாசனதாரி, அதுவாகத்தான் இருக்கிறேன் என்று இருக்க வேண்டும். இந்த வருடம் திடமான சங்கல்பம் செய்தீர்கள், கொண்டாடி விட்டீர்கள் அல்லவா? திட சங்கல்பத்தினால் என்ன நினைத்தீர்களோ அது நடந்து விட்டதல்லவா? இது எந்த விஷயத்தின் அதிசயம்? ஒற்றுமை மற்றும் உறுதித்தன்மை. 67 நிகழ்ச்சிகள் செய்வதற்காக யோசித்திருந்தீர்கள். ஆனால் அதை காட்டிலும் அதிகமாக சில குழந்தைகள் செய்திருப்பதை பாப்தாதா பார்த்தார்கள். இது சக்தி சுரூபத்தின் அடையாளமாகும். ஊக்கம் உற்சாகத்தின் நடைமுறை நிரூபணமாகும். வெளிநாட்டினருடைய விசேஷமான அன்பான சந்திப்பு மற்றும் மீட்டிங் நடைபெறுவதாகவும் மற்றும் பாரதத்தினருடைய மீட்டிங் நடைபெறுவதாகவும் பாப்தாதா கேள்வியுற்றார்கள். மீட்டிங்கில் சேவைக்கான திட்டத்தை மட்டும் உருவாக்கக்கூடாது. உருவாக்க வேண்டும், ஆனால் சமநிலையாக உருவாக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் சகயோகி ஆகுங்கள். அதன் மூலம் அனைவரும் மாஸ்டர் சர்வசக்திவானாகி முன்னேறி பறந்து செல்ல வேண்டும். வள்ளலாகி சகயோகம் கொடுங்கள். விஷயங்களை பார்க்காதீர்கள், சகயோகி ஆகுங்கள் என்று தந்தை கூறுகிறார். உங்களுடைய சர்வ சக்திகளுடைய கிரணங்கள், அதிர்வலைகள் அச்சுப்பதிப்பது போன்று வேலை செய்யும். மற்றவர்களுக்கு மனசாசயமை மூலம், உள்ளுணர்வு மூலம் செய்யப்படும் சேவை இப்படி வேலை செய்யும். வார்த்தைகள் மறந்து போகலாம், ஆனால் இந்த மனதிலிருந்து அதிர்வலைகள் அனுப்புகின்றீர்களே, அது அவர்களுக்கு சகஜமாக விலகவே விலகாது. வரதானம். சோமான் என்ற ஆசனத்தில் நிலைத்திருந்து ஒவ்வொரு சூழ்நிலையையும் கடந்து செல்லக்கூடிய சதா வெற்றியாளராக. ஸ்லோகன்: அனைத்து பற்றுகள் மீதும் வெற்றி அடைபவர்களே சிவசக்தி பாண்டவ சேனை ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் 3 பாக்கியத்தின் ரேகைகளை சொல்லியிருக்கின்றார். அதனை அடிக்கடி நாம் நினைவு செய்ய வேண்டும். அது என்னென்னவென்று பார்ப்போம். இவற்றை ஞான சிந்தனை செய்வதற்குரிய சிறந்த கருத்துக்களாகும்.
இன்று பாக்கிய விதாத்தா பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள ஒவ்வொரு குழந்தையினுடைய நெற்றியில் பாக்கியத்தின் 3 ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று, பரமாத்ம பாலனையின் பாக்கியவான் ரேகை. இரண்டாவது, சத்தியமான ஆசிரியரின் சிரேஷ்ட படிப்பின் பாக்கியவான் ரேகை. மூன்றாவது, ஸ்ரீமத்தினுடைய ஜொலிக்கக்கூடிய ரேகை. நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகளுடைய நெற்றியின் நடுவில் 3 ரேகைகளும் மிகவும் நன்றாக ஜொலித்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் அனைவரும் கூட தங்களுடைய 3 பாக்கியத்தின் ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தானே? எப்பொழுது பாக்கிய விதாத்தா குழந்தைகளாகிய உங்களுடைய தந்தையாக இருக்கிறாரோ அப்பொழுது சிரேஷ்ட பாக்கியம் உங்களைத் தவிர வேறு யாருக்கு இருக்க முடியும்? உலகத்தில் அநேக கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் இருக்கின்றனர். ஆனால் அந்த கோடிக்கணக்கானவர்களில் இருந்து 6 லட்சம் பேர் 2003 கொண்ட பரிவாரம் எவ்வளவு குறைவானவர்கள் இருக்கின்றனர் என்பதை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கோடிகளில் ஒருவர் ஆகிவிட்டீர்கள் அல்லவா? ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த 3 விஷயங்கள், பாலனை, படிப்பு மற்றும் சிரேஷ்டவைகி ஆகிய மூன்றுமே அவசியமானதாக இருக்கிறது. ஆனால் இந்த பரமாத்ம பாலனை மற்றும் தேவ ஆத்மாக்கள் அல்லது மனித ஆத்மாக்களின் வழி பாலனை படிப்பில் இரவுக்கும் பகலுக்குமான உண்டான வித்தியாசம் உள்ளதல்லவா? இந்த அளவு சிரேஷ்ட பாக்கியம் சங்கல்பத்தில் கூட இருந்ததில்லை. ஆனால் இப்பொழுது ஒவ்வொருவருடைய உள்ளமும் அடைந்து விட்டேன் என்று பாடிக்கொண்டே இருக்கிறது. அடைந்து விட்டீர்களா அல்லது அடைய வேண்டுமா? என்ன கூறுகின்றீர்கள்? அடைந்து விட்டீர்கள் அல்லவா? தந்தையும் அப்பேற்பட்ட குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார்கள். ஆகா பாபா ஆகா என்று குழந்தைகள் கூறுகிறார்கள். மேலும் ஆகா குழந்தைகளையே ஆகா என்று தந்தை கூறுகின்றார். இந்த பாக்கியத்தை வெறும் நினைவில் மட்டும் வைத்தால் போதாது, ஆனால் நினைவு சொரூபமாக இருக்க வேண்டும். சில குழந்தைகள் மிகவும் நன்றாக உள்ளது என்று யோசிக்கின்றனர். ஆனால் யோசனை சொரூபமாக வேண்டாம், நினைவு சொரூபமாக வேண்டும். நினைவு சொரூபமே சக்திசாலி சொரூபமாகும். யோசனை சொரூபம் சக்திசாலியான சொரூபம் அல்ல. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இந்த வருடத்தில் விசேஷமான லட்சியம் எது என்று தந்தை கூறுகின்றார். அதனை பார்ப்போம். இந்த வருடத்தில் என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த வருடத்தில் விசேஷமான லட்சியம் என்ன வைக்க வேண்டும் என்று சில குழந்தைகள் கேட்கின்றனர். சதா ஆத்ம அபிமானி நினைவு சொரூபம் ஆகுக என்று பாப்தாதா கூறுகின்றார்கள். ஜீவன் முக்தியோ கிடைக்கத்தான் போகிறது. ஆனால் ஜீவன் முக்தியை அடைவதற்கு முன்பாக கடின உழைப்பிலிருந்து விடுபடுதல் வேண்டும். இந்த ஸ்திதியானது சமயத்தை அருகாமையில் கொண்டு வரும் மற்றும் உலகத்தில் உள்ள உங்களுடைய அனைத்து சகோதர சகோதரிகளை துக்கம் அசாந்தியிலிருந்து விடுபடச் செய்யும். உங்களுடைய இந்த ஸ்திதியே சகோதரிகளை துக்கம் அசாந்தியிலிருந்து விடுபடச் செய்யும். அப்படி உங்களுடைய இந்த ஸ்திதியே ஆத்மாக்களுக்காக முக்தி தாமத்தின் கதவுகளை திறக்கச் செய்யும். ஆகவே தன்னுடைய சகோதர சகோதரிகள் மீது இரக்கம் வரவில்லையா? நாலா புறங்களிலும் உள்ள ஆத்மாக்கள் எவ்வளவு கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய முக்தி அனைவருக்கும் முக்தி கிடைக்கச் செய்யும். இயல்பான நினைவுடையவராக மற்றும் சக்திசாலி சொரூபமாக எந்த அளவு ஆகியிருக்கிறேன் என்பதை முதலில் சோதனை செய்யுங்கள். சர்வ சக்திசாலி சொரூபமாக வேண்டும். இதுவே வீணானதை சகஜமாக முடிவடைய செய்துவிடும். அடிக்கடி கடின உழைப்பு செய்ய வேண்டியிருக்காது. இப்பொழுது இந்த வருடம் குழந்தைகள் மீதுள்ள சிநேகத்தினால் எந்த ஒரு குழந்தையும் எந்த ஒரு பிரச்சனையிலும் உழைப்பு செய்வதை பாப்தாதா பார்க்க விரும்பவில்லை. பிரச்சனை முடிவடைய வேண்டும் மற்றும் சமாதான சக்தி சுரூபம் ஆக வேண்டும். இமயமலையை விட பெரியதாக இருந்தாலும் 100 மடங்கு பிரச்சனையின் சொரூபமாக இருந்தாலும் அது உடல் மூலமோ மனதின் மூலமோ மனிதர் மூலமோ இயற்கை மூலமோ வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம். பரஸ்திதி உங்களுடைய சுயஸ்திதிக்கு முன்னால் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே கிடையாது. மேலும் சுயஸ்திதிக்கான சாதனம் சோமானமாகும். சோமானம் நேச்சுரலாக இருக்க வேண்டும். நினைக்க வேண்டிய உள்ளது என்பது கூடாது. அடிக்கடி உழைக்கக்கூடாது. இல்லை இல்லை, நான் சுயதர்சன சக்கரதாரி, நான் கண்ணின் மணி, நான் இதய சிம்மாசனதாரி, அதுவாகத்தான் இருக்கிறேன். வேறு யாராவது அப்படி ஆக வேண்டும் என்ன? கல்பத்திற்கு முன்பு யாராகி இருந்தார்கள்? வேறு யாராவது ஆகியிருந்தார்களா? அல்லது நீங்கள் தான் ஆகியிருந்தீர்களா? நீங்கள் தான் ஆகியிருந்தீர்கள். நீங்கள் தான் ஆகி இருக்கிறீர்கள். ஒவ்வொரு கல்பத்திலும் நீங்கள் தான் ஆகுவீர்கள். இது உறுதியானது.
இவர்கள் கல்பத்திற்கு முன்பு வந்திருந்தவர்களே என்று பாப்தாதா அனைவருடைய முகங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்பத்தை சேர்ந்தவர்களா அல்லது பல கல்பங்களை சேர்ந்தவர்களா? பல கல்பங்களை சேர்ந்தவர்கள் அல்லவா? சேர்ந்தவர்களா? யார் ஒவ்வொரு கல்பத்தை சேர்ந்தவர்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள் என்று பாபா கேட்கிறார். பிறகு இது உறுதியானது தானே? உங்களுக்கோ தேர்ச்சியான சான்றிதழ் கிடைத்து விட்டது அல்லவா? அல்லது பெற வேண்டுமா? கிடைத்து விட்டது தானே? கிடைத்து விட்டது அல்லவா? அல்லது பெற வேண்டுமா? கல்பத்திற்கு முன்பு கிடைத்திருந்தது, இப்பொழுது ஏன் கிடைக்காது? சான்றிதழ் கிடைத்திருக்கின்றது என்ற இந்த நினைவு சொரூபமாகுங்கள். மதிப்புடன் தேர்ச்சி பெறுவதற்கான சான்றிதழ் அல்லது தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழோ இந்த வித்தியாசமும் இருக்கும். ஆனால் நாம் தான் தேர்ச்சி பெற்றவர்கள். இது உறுதியானது தானே? அல்லது ரயிலில் போகும்பொழுதே மறந்து விடுமா? விமானத்தில் செல்லும் பொழுதே பறந்து விடுமா? இல்லை. எப்பொழுதும் எந்த சமயத்திலும் சதா ஒவ்வொரு வினாடியிலும் இந்த உணர்வு இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.
शिव बाबा है आए सच यह मानो, राजयोग द्वारा तुम उनको पहचानो। जब जब होती धर्म की ग्लानि, शिव धरा पर आते हैं। शिव बाबा है आए सच यह मानो, राजयोग द्वारा तुम उनको पहचानो। जब जब होती धर्म की ग्लानि, शिव धरा पर आते हैं। शिव धरा पर आते हैं।
भटकी हुई आत्माओं को घर की राह दिखाते हैं। संगम किए आई शुभ वेला, दुनिया है अब दो दिन का मेला। तज कर पांच विकारों को तुम देवता बन जाओ। तज कर पांच विकारों को तुम देवता बन जाओ। शिव बाबा है आए सच्चे हमानो, राजयोग द्वारा तुम उनको पहचानो। जब जब होती धर्म की ग्लानि, शिव धरा पर आते हैं। शिव धरा पर आते हैं। कलयुग सतयुग संगम पर परम पिता शिव आते हैं। ब्रह्मा तन आधार लेकर गीता ज्ञान सुनाते हैं। मन मना भव का मंत्र तुम ले लो, सतयुग का तुम वर्षा पालो। पवित्रता की प्रतिज्ञा कर लो, 21 जन्म की राजाई ले लो। 63 जन्म गवाए तुमने बन कर के विकारी, 63 जन्म गवाए तुमने बन कर के विकारी। शिव बाबा है आए सच्चे हमानो, राजयोग द्वारा तुम उनको पहचानो। जब जब होती धर्म की ग्लानि, शिव धरा पर आते हैं।
शिव धरा पर आते हैं, शिव धरा पर आते हैं, शिव धरा पर आते हैं।